மேட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்லேருந்து சைஸஸ் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட பத்து இருபது கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலிமா இது பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் குவாலிட்டியான வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் டிசைன்ஸ் கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பு ஃபுல்லாக பார்க்குறீங்க. இந்த மேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே வாங்கலாம். இதுலேயும் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா நீங்கள் ஃபேக்ட்ரிங்கிறீங்க, கட்டாக எடுக்கணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்க் ஆர்டர் அப்படின்னா வந்து இது மாதிரி கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீசஸ் கட்டு. நம்ம சேனலுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீஸுன்னு தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு தந்துட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சு, இதில் ஒரு இருபத்தஞ்சு, இது மாதிரி நீங்கள் கலந்து கூட வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நீங்கள் ஐம்பது எடுக்கணும் நூறு எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சு கூட எடுத்துக்கலாம், இதில் ஒரு இருபத்தஞ்சு, இப்படி நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரேட்டு சொல்லலை, என்னடா ரேட்டு சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணா, நம்ம கம்பெனி பேர் அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் Sainathar door mats, Mettur, Salem.
ஆ, Mettur Salem.
ம்
ஆ, நம்ம இன்னைக்கு ஆர்டர் போட்டோம்னா எத்தனை நாள் நான் நம்ம கிடைக்கும்?
நான் ஸ்டாக் இருந்துச்சுன்னா இன்னைக்கு கிடை இன்றைக்கி ஈவினிங் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு நாள்.
ஆ, இல்லைன்னா ரெண்டு நாள். இன்னைக்கு ஆர்டர் போட்டால் ரெண்டு நாள் ஆகுங்களா? நீ நீங்கள் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டாக் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், ஸ்டாக் இருந்தால் இன்றைக்கி போட்டுடலாம்.
எப்படி பல்காக எல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குமா எப்படி அண்ணா?
பல்காக தான், நான் ஃபுல்லாக லோடு தான், லோடு தான்.
ஆ, ஃபுல்லாக லோடு தான். இப்போ கட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா எடுக்கிற மாதிரி இருக்கும்?
கட்டுக்கு ஐம்பது எடுக்கலாங்க, சின்ன வரீங்க இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கூட எடுத்துக்கலாம்.
ஆ, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
அது உங்கள் சேனலுக்காக.
ஆ ஆ நம்ம இப்போ எங்கெங்கண்ணா சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்?
All India
All India. ஆ ஆ இதில் கலர்ஸ் வெரைட்டி டிசைன்ஸ்லாம் நிறையா இருக்குது. எப்படி ஆன்லைனில் எடுக்கிறவங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்?
WhatsApp, only WhatsApp.
ஆ, Only WhatsApp மூலிமா நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸும் வித் ரேட்டோட எல்லாம் அமுச்சு விட்றீங்க.
ஆமாம்.
சரி, இது என்ன மேட்ண்ணா?
அண்ணா இது ரெண்டுக்கு சாதா பாக்ஸ்ண்ணா, செக்குடு பாக்ஸ்.
சாதா பாக்ஸு.
ஆமாம்,
ஆ, இது என்ன சைஸ் இது இப்போ இருக்கிற மேட்டு?
ரெண்டுக்கு ஆறுண்ணா.
ரெண்டுக்கு ஆறு. ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
ஆமாம்
இதில் ஒரு கஸ்டமைஸாக என்ன சைஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம் இல்லைங்களா?
ஆமாம், ரெண்டு அடி ரெண்டு அடி நீளம் வந்து ரெண்டு மூணு அடி நாலு அடி ஆறு அடின்னு பண்ணலாம்.
ஆ ம் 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 S box.
இது வந்து எஸ் பாக்ஸு. ஆமாம், பவர் லும்ஸு.
ஆ ம்
இது வந்து மூணுக்கு ஆறு.
இப்போ இதில் எத்தனை கலர்ஸ்ண்ணா கிடைக்கும்?
இதில் கலர்ஸ் ஒன்று அஞ்சு அஞ்சு கலர் வருங்க ஒரு கலர் ஒரு மேட்லேயே.
அஞ்சு அஞ்சு கலர்.
ஆமாம்,
இதெல்லாம் கட்டாக எடுக்கணும்னா கட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா வருது?
கட்டுக்கு இருபத்தஞ்சி பீஸுங்க.
கட்டுக்கு இருபத்தஞ்சி பீஸு. இது என்னண்ணா அடுத்து?
இது ரெண்டுக்கு எட்டுங்க.
ரெண்டுக்கு எட்டு. ஆ, ஓ, ஃபுல் சைஸாக இருக்குது.
செஸ் பாக்ஸ் இது பேர். ஆமாம், ஃபுல் சைஸு செஸ் பாக்ஸு.
ஆ ஆ ஆ ஆ இதுலேயும் கலர்ஸ் வெரைட்டி நிறையா இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், இது ஸ்ரீமதி.
ஆ, ஸ்ரீமதி. ஆ,
ஸ்ரீமதி ரெண்டுக்கு ஆறு. இது எல்லா சைஸுமே கிடைக்கும்.
ரெண்டு காரு எல்லா சைஸுமே கிடைக்கும்.
ம் அது சந்திரமுகி.
ஆ, சந்திரமுகி. ஆ
இது ஒவ்வொன்றிலையும் ஒரு வெரைட்டி சைஸ் எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டுக்கு நாலு பாருங்கள்.
ம் ம்
சிம்லா அது பேர்.
சிம்லா. ஆ.
ஆமாம், இது ரெண்டுக்கு ஆறு.
ரெண்டுக்கு ஆறு.
கலர் கலர் சிம்லா.
ம்.
அது சிம்லா தான், செஸ் சிம்லா.
ம்.
ரெண்டுக்கு ஆறு.
ரெண்டுக்கு ஆறு.
ஆமாம், அது எக்ஸ்போர்ட்டு.
இது எக்ஸ்போர்ட்டு.
எக்ஸ்போர்ட் ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு.
இது எக்ஸ்போர்ட்னா என்னதுன்னா
இது வந்து குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அது எல்லாத்த விட கொஞ்சம் அதிகம், விலையும் கொஞ்சம் அதிகம்.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஓகே. இது என்ன மேட்னா?
ஆனால் அது காட்டன்னா சாதா காட்டன்.
ம். சாதா காட்டன்.
ஆமாம், ஆனால் இது எக்ஸ்போர்ட்டு.
ஆ. எக்ஸ்போர்ட்டு. ஆ.
இதில் நாலஞ்சு கலர் இருக்குது. அதெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
நாலஞ்சு கலர் இருக்கு. ம் ம்.
இது ப்ளைனு.
ப்ளைனு.
ம், இது பட்டை.
ஆ. இப்போ இதெல்லாம் கட்டுக்கு பீஸ் எடுக்கணும்னா எத்தனை பீஸ்ண்ணா வரும்?
ஆனால் அது எல்லாமே ஐம்பது பீஸு, சின்னது எல்லாமே.
எல்லாமே ஐம்பது பீஸ் தான்.
ஆமாம், ஹோல்சேல்லு.
ஹோல்சேலாக எடுக்கிறதா இருந்துச்சுன்னா.
அது வந்து கடைக்காரன் கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சே போட்டு கொடுக்கலாம், கலந்தும் கொடுக்கலாம்.
ஆ. ஓ, கலந்து கூட கொடுத்துக்கலாம் நம்ம. இதில் ஒரு பத்து பீஸு, அதில் ஒரு ஐம்பது பீ, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி தான்.
இல்லை இல்லை பத்தில் இருபத்தஞ்சி, காமன் இருபத்தஞ்சி.
ஆ.
ஆமாம், இது பனியன் இருபத்தி ஏழு சைஸு மல்டி.
இது என்ன மேட்னா? ஆ, இருபத்தேழு சைஸு. இப்போ இதை பனியன்லேயே ஒரு கஸ்டமைஸாக நீளமாக வேணும்னாலும் ரெடி பண்ணி தரலாம்ல?
ரெடி பண்ணி தரலாம், டைம் ஆகும்ண்ணா, ஒரு வாரம் ஆகும்.
ஆ, டைம் ஆகும். ஆ ஆ
ஆமாம், இது இது பாருங்கள், ஸ்பெஷல் மேட் அது.
ஆ ஆ. எல்லாம் இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டான சைஸஸ்ஸு. ஆ ஆ ஆ.
ஆமாம், எல்லாமே ஸ்டாண்டர்ட், ஒரே சைஸ் இது எல்லாமே. பாருங்கள், ஸ்ரீமதி இது.
ஸ்ரீமதி. ஆ.
இது மைக்ரோ.
இது மைக்ரோ. ஆ
ம், அது சந்திரமுகி.
ஆ.
Welcome.
Welcome mat.
ம், இதில் அளவும் வரும்.
ஆ. ஓ, ஹலோவும் வரும். ஆ.
ஆமாம், இது வரி, எஸ் வரி.
எஸ் வரி. ஆ.
ம், இது சாதா வரி இருக்குது.
ம்.
இது பைப்பிங்கு.
பைப்பிங்கு.
கஸ்டமைஸ் கொஞ்சம் கலர் நல்லா தான் வரும்.
ம் ம், ம்.
அதோட நம்ம இது ஸ்ரீமதி
ஸ்ரீமதி.
பாக்ஸு.
பாக்ஸு.
அது எஸ் பாக்ஸு.
ம்.
அது சைன் கோல்டு, சைன் மாதிரியே இருக்கும்.
Sign gold.
ஆமாம், Sign gold.
ஆ. ம்.
கோபுரம், S diamond,
S diamond. ஆ.
Diamond, கம்பி, கம்பி சைஸு, எஸ் பாக்ஸு,
ம். ம்.
எஸ் புள்ளி,
எஸ் புள்ளி.
ஓவல் எக்ஸ்போர்ட் இது.
Oval export.
ஆமாம், ஓவலில் கைப்பின்னல் ஹேண்டு ஹேண்ட்லூம் இது.
ம்.
ஹேண்டில் ஹேண்ட்மேடு இது ரெண்டுமே.
இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா?
இது கட்டுக்கு இருபத்தஞ்சி தான்.
இதுவும் கட்டுக்கு இருபத்தஞ்சி தான்.
கட்டுக்கு இருபத்தஞ்சி தான், ஐம்பதும் போடுறது இருக்குது.
ஐம்பது போடுறது இருக்குது.
ஆமாம்
கட்டுனா இது மாதிரி வருங்களா? ம்.
ஆமாம், அதான் இங்கே இருக்கும் பாருங்கள், முன்னாடி இருக்கும்.
ஃபுல்லாக இது மாதிரி கட்டு தாங்க வருது. அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக கட்டு மாதிரியே தான் இருக்கும்.
நீங்கள் கட்டாக எடுக்கிற மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஐம்பது கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும்னா எங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேட் ரேட்லாம் கேட்டிங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. எல்லா மேட்டுக்கும் நம்ம ரேட்டு சொல்லலை. நிறைய பேர் கமெண்டில் கேட்காதீங்க, என்னடா ரேட்டு சொல்லலை அப்படிங்காதீங்க. பார்க்குறீங்க எவ்வளோ டிசைன்ஸ் எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இதனோட ரேட்டு, கலர்ஸு, எத்தனை கலர்ஸ் இருக்குது, என்ன டீட்டெயில்ஸு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ்ஸு எல்லாமே டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக விசிட் பண்ணி பாருங்கள். வர முடியாதீங்க ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்கண்ணா?
ஆன்லைன்லேயே பண்ணலாண்ணா.
ஆன்லைனில் மினிமம் பார்சல் வேல்யூ எவ்வளோன்னு அமுச்சு விட்றீங்க?
அண்ணா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள அனுப்புகிறேண்ணா.
பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்குமே அமுச்சு விட்றீங்க.
மேட்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மேட் இருக்குது பாருங்க, பல்க் பல்காக இருக்குது. இதெல்லாம் வந்து டிசைன்ஸு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்லாம் வந்து நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். மேட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே வாங்கலாம். Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டுக்குது. இன்றைக்கி நம்ம வியாபார உலக சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் இல்லாத தொழில்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இது அன்றாடம் வந்து பேக்ரவுண்டில் பார்க்குறப்பே தெரியுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்டை தயாரிக்கக்கூடிய கம்பெனிக்கு தான் நம்ம லைவாக நம்ம வந்திருக்கிறோம். கம்பெனியோட ஒரு ஃபேக்ட்ரினே சொல்லலாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்குறீங்க மேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமைஸு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லா இதுலேயுமே கிடைக்குதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய சைஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸாக என்ன சைஸ் கேட்டிங்கனாலும் ஆர்டர் பண்ணி தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் கிடைக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் சைஸஸ்லாம் இங்கே டிசைன்ஸ் வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு வகையான மேட்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு சொல்லலை, ஓப்பன்லேயே நான் சொல்லிடுறேன். என்னடா ரேட்டு சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் மல்லிகை கடைக்கோ ஃபேன்சி ஸ்டோருக்கோ இது மாதிரி நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் மூலிமா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இதனோட ரேட்டு, கலர்ஸு, டிசைன்ஸு, வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. மேட்லாம் கேட்டால் ஆச்சரியமான விலையில இருக்குது. ஃபுல்லாக வந்து மேட்லாம் கேட்டிங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மேனுஃபேக்சருக்கு ரேட்டுக்கு தான் நம்ம மெயினாக வாங்க போகிறோம்.